ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு யூடியூபரும் அவங்க யூடியூப் சேனல்லேருந்து கட்டாயம் நோட் பண்ணி வைக்க வேண்டிய அல்லது சேஃபாக எடுத்து வைக்க வேண்டிய ஒரு 6 முக்கியமான டீட்டெயில் என்னென்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த 6 டீட்டெயில் இருந்தால் தான் ஃப்யூச்சரில் உங்கள் சேனல் ஒரு வேளை ஹேக்கே ஆனாலும் இந்த 6 விஷயங்கள் இருந்தால் தான் உங்கள் சேனலை திரும்ப ரெக்கவர் பண்ண முடியும். அந்த 6 விஷயங்கள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூடியூப் டிப்ஸும் அஃபிஷியல் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிறத செட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உங்கள் நோட் பேட் ஆப்பில் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அல்லது ஏதாவது நோட் புக்லேயோ பேப்பர்லேயோ எதுலேயோ ஒன்று நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் YouTube channel name. என்னடா நேம் தெரியாதான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் நேம் தான். எந்தெந்த லெட்டரஸ் கேப்ஸ் லெட்டர்லையும் எந்தெந்த லெட்டரை ஸ்மால்லையும் கொடுத்துருக்கீங்கிற அளவுக்கு டீட்டெயிலாக நோட் பண்ணி எழுதி வைங்க. ஃபஸ்ட்டு உங்கள் YouTube channel name. ரெண்டாவது வந்து உங்களுடைய YouTube channel handle. எல்லாருக்கும் தெரியும், அந்த ஹேண்டில் அட்டு போட்டு நீங்கள் எழுதுவீங்கள்ல, அந்த ஹேண்டில் நேமையும் கரெக்டாக நோட் பண்ணி வைங்க. மூணாவது வந்து உங்கள் சேனல் லிங்க்கு. உங்கள் சேனல் யூடியூப் ஆப்குள்ளே போனீங்கன்னா டாப்பில் ரைட் சைட் பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி லிங்க்குன்னு இருக்கும், அதை நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம் சேனல் லிங்க்கு. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சேனல் URL. ஆக்சுவலாக இதுவும் ஒரு சேனல் லிங்க் மாதிரி தான். ஆனால் இந்த சேனல் யூஆர்எல்ங்கிறத நீங்கள் எங்கே போய் எடுக்கணும்னா, உங்கள் YT ஸ்டுடியோவை குரோமில் டெஸ்க்டாப்பில் ஓப்பன் பண்ணிங்கன்னா சேனல் கஸ்டமைசேஷன் அந்த டாலர் சிம்பிளுக்கு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த சேனல் URL அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் எடுத்து சேவ் பண்ணி வைங்க. நாலாவது சேனல் URL. அஞ்சாவது வந்து ரெக்கவரி மெயில். நீங்கள் எந்த மெயில் ஐடியில் YouTube channel ரன் பண்ணுறீங்களோ அந்த மெயில் ஐடியோடைய செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போய் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரெக்கவரி மெயில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் இன்னொரு மெயில் ஐடியை நீங்கள் கொடுங்க. நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணுற மெயில் ஐடியோ அல்லது வேறு புதுசாக ஒரு மெயில் ஐடியோ ஓப்பன் பண்ணி ரெக்கவரி மெயிலுங்கிற இடத்துல அந்த மெயிலையும் நீங்கள் கொடுங்க. இது அஞ்சாவது. ஆறாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா பேக்கப் கோட்ஸ். நீங்கள் உங்களுடைய YouTube channel ரன் பண்ணுற மெயில் ஐடிக்குன்ட்டு ஒரு பேக்கப் கோட்ஸ் இருக்கும். அதே செக்யூரிட்டி ஆப்ஷனில் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 10 பேக்கப் கோட்ஸ்ன்னு இருக்கும். அதையும் மறக்காமல் எடுத்து காப்பி பண்ணி வைங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இந்த 6 விஷயங்களையும் எடுத்து வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்கள் சேனல் ஹேக் ஆனாலும் இந்த 6 விஷயங்களை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்கள் சேனலை ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. எண்டு ஸ்க்ரீனில் ஒரு முக்கியமான வீடியோ கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களை அந்த வீடியோவில் சந்திக்கிறேன்.